வணக்கம், mookkaiyur meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து படகு வந்து வேலை பார்த்துட்டு வந்து முதல் கடலே ஒரு பெரிய ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. அது என்னென்னா, அதிகமான கடல் சீற்றம். கடல் சீற்றம் ஒவ்வொரு வருஷத்துலையுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக சில நேரங்களில் ஏற்படும். அந்த மாதிரி இந்த வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு கடல் சீற்றம்னு இதை சொல்லணும். அந்த கடல் சீற்றத்தில் நம்ம வலை விட்டுருந்தப்போ நம்ம வலை வந்து சரியான கல் பகுதியில் சில கொஞ்சம் வலைகள் வந்து மாட்டிக்கிச்சு. அதே நேரத்தில் என்னென்னா, நம்ம படகுல உள்ள வீஞ்சியில் இருக்கிற ஓசும் வந்து அது வந்து டேமேஜ் ஆகிட்டு, டேமேஜ் ஆனதோட ஆயில் எல்லாம் நிறைய வெளியாகி நம்ம வீஞ்சியை பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஆகிட்டு, அதோட நம்ம வலையவே வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இருந்துச்சு. அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு படகு வந்து உதவி செஞ்சாங்க. அது வந்து வேறு யாரும் இல்லை, எங்கள் சித்தப்பாவுடைய படகு தான். அங்கே அந்த படகுலேருந்து ஒரு 4 பேர் வந்து நம்மளுக்கு வந்து வலையை மேலே இழுத்து கொடுத்தாங்க. இல்லை விட்டால் நம்ம வலையவே வந்து வாங்கியிருக்கவே முடியாது, கடலுக்குள்ளேருந்து உள்ளே தூக்கியிருக்கவே முடியாது. நிறையா நேரங்களில் வந்து நம்ம மீன் பிடிக்கிறது ரொம்ப ஈஸியான முறையில் கூட பிடிச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் மீன் பிடிக்கிறதுல உள்ள மிகப்பெரிய கஷ்டம்னா அது இதுதான். இந்த மாதிரி இந்த கடலுக்குள்ளேருந்து இந்த இயற்கை சீற்றம் ஏற்படுற நேரம் இந்த கல் இது எல்லாம் வரும்போது நம்ம வச்சிருக்க வலையும் சேதமாயிரும். அதே நேரத்தில் மீனவர்கள் வந்து அதிகமான சிரமப்படுற ஒரு வேலையும் இதுதான். நம்ம என்ன தான் வந்து எவ்வளோ பாதுகாப்பாக இருந்தாலுமே இப்போ சில இடங்களில் வந்துக்கிட்டு இந்த மாதிரி கல்லுகள் ஏறின உடனே அந்த வலைகள் வந்து வீணாக போயிடும். நம்ம அந்த படகு வந்து பக்கத்துலேயே வந்து நங்கூரம் வச்சுட்டு, நம்ம நங்கூரம் வச்சு அந்த படகு நிறுத்திட்டு அந்த படகுலேருந்து எல்லாருமே இந்த படகுல ஏறிட்டோம். ஏறி தான் வந்து நம்ம படகுல இந்த வலையை இழுத்துக்கிட்டு இருக்கோம். வீஞ்சி ஓசு இந்த மாதிரியா சில நேரங்களில் ஏற்படும்போது சிரமம் ஏற்படும்போது நம்ம வந்து வேறு வழியே இல்லாமல் வலையை கையினால் தான் இழுக்கணும். சும்மா வீஞ்சியை பயன்படுத்தி இழுத்தா இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியான முறையில் கூட இழுத்துருக்கலாம். ஒரு 2 பேரை இழுத்து போட்டு வந்துடலாம். இப்போ கிட்டத்தட்ட 6 பேர் இழுத்துமே இந்த வலையை வந்து எங்களால் இழுக்க முடியலை. அந்தளவுக்கு ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. எப்படிலாம் வந்து இந்த வலையை நம்ம எப்படிலாம் வாங்கணும்னு சொல்கிறத இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லா முழுசாக பாருங்கள் வீடியோவை, உங்களுக்கே நல்லாவே தெரியும் இந்த மாதிரியா சிரமங்களும் இருக்குதா அப்படின்னு சொல்கிறது.
சபாஸ்! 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 சபாஸ்!
ஆசை வரணும் பிடிச்சிக்கோங்க என்ன? இந்தா, அபேஸ்! அபேஸ்ரா!
அப்படிதானே இழுக்குது.
உள்ளதான் இழுத்துட்டு போகுது.
இழுத்து போற, இழுத்து போற, இழுத்து போற. ஏய், மொத்தம் இழுத்து, மொத்தம் இழு மாப்ள. அவனோட.
ஒரு ஆள் பிடிச்சிட்டான்.
இதுல எல்லாமே தட்டுற கல்லு தெரியுமா? கழிக்கிற சரசன்னு ஓடிரும்.
பெரிய இழுடா வராங்க. மீனை பிடிச்சி இழுத்து போடா, இப்படி இழுத்து.
இதே மெத்தட்ல வந்துச்சுன்னா நாலு வலைக்கு கூட வரலாமாங்க. அதுக்குள்ள ஒன்னால கிடக்கு பெருசா. உள்ள இருந்து ஏத்திட்டு இருந்தா ஒண்ணுமே தெரியாது. எவ்வளவு வெயிட்னாலும் ஏத்தலாம்.
ஆமா.
ஒயர் இருக்கா?
இந்த என்ன புடியா?
புடி, புடி. என்ன ரெண்டு வல்ல கிடக்கு, என்ன அதான்.
இல்ல, இல்ல.
ஒரு சரி முயற்சி.
ஓ, ஏழு, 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 ஏழு,
ஏய், இதுல அனுப்புறான் மாப்ள. அத.
கல்யாணம் வீட்டுல வந்தா கிடக்குறது.
பிரிச்சவங்க போடா.
சேர்ந்து.
பிரிச்சாங்கன்னா வரலாம் உள்ள.
புடி, புடி, புடிங்க.
அப்படியே.
ஒதுங்கி போத்தா, கல்லோட்டு ஒதுங்கி போத்தா.
மீன் பாயறதுக்கு முன்னாடி அப்படியே இருக்கு. மீன் இல்லைடா.
வீடியோ
வர மாட்டேங்கிறா.
கல்லு.
மீன்.
பெரிய பெரிய கல்லா வருது.
புடிங்க, புடிங்க, புடிங்க.
ராஜ் தாத்தா, கிளம்புங்க.
ஓ, ஏழு, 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 ஏழு.
ஏய், வலை வீசுடா.
எல்லாம் சாப்பிட்டு வர வேண்டியது.
எதுக்குடா கடலை சொல்ல கேக்குதுடா?
அதை யோசிக்க கூடாது.
யோசிச்சு போட்டுருமா?
ஏய், தொலைல செத்தையாவது உள்ள இழுத்துக்குருவோம்.
ஏய், அவ்வளவுதான், இன்னும் ஒரு தான், ரெண்டு அடிக்க அவ்வளவுதான். ஆவியா போட்டோம்.
<laughs>
இழுத்து பாரு.
இந்தா, வாடா.
சண்டைக்கு வந்து வர தேடுறா, டேய்.
அதை எடுத்தாச்சுடா.
அந்த வள்ளத்தை எடுத்தியா?
ம்.
வள்ளத்தை ஜூம் பண்ணி எடுத்தியா?
ஃபுல்லா வருது கல்லு.
ஏய், வீஞ்சி, வீஞ்சி எடு.
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
இல்ல இருக்கப்பா, இருங்க இருங்க.
ஒரு கூட்டு பிடிக்குமா?
கந்தசாமி நல்லா இருக்கீங்களா? வல்லம் எங்கே தான் இருக்கு? இந்த கிடக்கு.
தெரியுது.
காட்டுங்க, வல்லம் எங்கே கிடக்கு?
நமக்கு காலையில் 10 மணி வரை தான் வீஞ்சி ஊசி சரியான முறையில் செயல்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த 10 மணிலேருந்து நம்ம வலையை இழுத்து முடிக்க கிட்டத்தட்ட இரவு வந்து 9 மணி வரை ஆயிட்டு. ஏன்னா நம்ம வந்து இந்த கல் அதிகம் வந்தனால நம்மளால் இழுக்கவே முடியலை. கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து தான் நம்ம வந்து வலையை மேலே இழுத்தோம். ஆனால் இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குறைய ஆரம்பிச்சு இப்போ நல்லாவே கொஞ்சம் வலை வந்து வேகமாக வர ஆரம்பிச்சிட்டு, அதனால தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட இரவு 9 மணி அளவில் வலையை வந்து நம்ம வாங்கி முடிச்சிட்டோம்.
அல்ல அனைத்து வாங்கிடுவா.
இல்ல இல்ல இல்ல, முடிஞ்ச அளவுக்கு உரம் ஏற்றி இருக்கிற மீன் அணையத்துல ஃப்ரீயா இருக்க இருக்க நல்லது. வீசுதுடா மீன்.
ஆ
கடைக்கு மட்டும் அனைத்துல வாங்குவோமா?
அனைத்துல வாங்கிடும். ரொம்ப வலை உச்சமா போகுதுடா.
அந்த பக்கம் ஏத்தினாலே போதும். அனைத்துல வாங்குவோமா?
அனைத்துல வாங்குறேன்.
அது சரியாகிற அளவுக்கு
கயிறு விடுங்க.
வெள்ளத்தாரு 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 வெள்ளத்தாரு.
வாங்க.
ஏய் கம்பு போட்டுலாம்.
போடுறாங்க, நல்ல மீன் தாண்டா போட்டிருக்கு. போக்கஸ் தான் தெரியுது. வல்லம் போக்கஸ் குள்ள இடையில தெரியுது.
இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, வலையில்
விளாண்டுக்கு இருக்கோம்.
4 மணிக்கு விட்டு வலை.
எத்தனை மணிக்கு விட்டால?
4 மணி ஆகி மறுநாள் காலையில் 4 மணி ஆயிட்டு போல.
இந்த ஒவ்வொரு எல்லாமே மீன் பிடிக்க.
தாத்தா அந்த ஆளத்தையும் எடு. ஏய் அந்த ஆளத்தையும் எடு.
அதான் அதான்.
ஏய் சும்மா வர்றான்டா.
துணைக்காண்டி எங்க கூட அந்த வல்லமும் வருது. அந்த இடத்து
தாத்தா
சென்டரை ஓடு, வலையில சென்டரை யாரும் வச்சிடாதீங்க. என்ன
இதை ஏத்தியாங்கண்ணே.
இல்ல பர்மல் களி நல்ல மீனுங்க.
திருக்கேம்மா. என்னது இது? மூடியா?
மூடி வாலி மூடி.
நல்ல வாலி மூடி.
ஏறா ஏறா, பக்கத்துல வாடா, பக்கத்துல வாடா.
பாத்திரம் சேர்த்த கையை காட்டு பிச்சை பாத்திரம் இருக்கும்.
அம்மா
எடு எடு வீடு எடு.
மூடி மூடி.
சாமி
இதே சாமின்னு இருந்து
இந்த களி சாமி பார்த்துட்டு.
இருடா சாமின்னு எடுத்துடுறா பார்ப்போம்.
சாமினையா
சுவின் இன்னைக்கு சாமின்னு கழிக்கான்.
இதெல்லாம் எப்ப வாங்குற மாதிரி மத்தியானத்துல வாங்கினாக்கி ஒரு கூலம் வந்திருக்காது.
ஆ
அந்த மீன் மட்டும் தான் வந்திருக்கு.
ஆமா ஆமா
ஆரம்பத்துல அந்த மணிக்கு மட்டும் கூட மட்டும் வந்துருச்சு செத்துருவோம்.
என்ன சுமித்து?
ஆரம்பத்துல கோழிக்கால் இருந்துச்சு, அது நல்ல வேலைக்கு மாறினதோட அப்படியே வருது.
ஆ ஆ
தனித்தனி கூட வர மட்டும் இருந்துச்சு.
அதான் அதான். ஒரு சில இடத்துல அப்படித்தான்டா லேசா வரத்தான் செய்யும்.
கொட்டடி கொட்டடி ரெண்டு கடை
நல்லா பாத்துக்குங்க, மூடி வருது.
போடாத
சம்பளம் லேசா மூடி.
ஆமா, அதுக்கு வாட்டிக்கு மூடிடும்.
நேரம் முடிக்கலாம்.
சரி ஆடுக்காங்க ஆடுக்காங்க.
இப்போ சொன்னியே
தங்க மூட்டை தம்பிக்கு
ஏய் வேற சாமியை தூக்கி
சாமி கழிச்சிட்டு போடா, நடுவில் போட்டு விடு.
அது மீன் இருக்கு,
மீனை கழிச்சிட்டு நடுவில் போட்டு
அது மீன் மட்டும் நாலு பேருக்கு.
அப்போ நாரி வச்சா எல்லாத்தையும் நடுவில் போடுது.
எடு எடு எடுத்து
கிளப்புங்க மீனை.
அத்தாடம் பண்ற மீனை எழுப்ப இப்போ பழைய கிராமம் இருக்குது.
எந்த மீன் கையில எடுத்து காட்டு.
கொட்டுறமோன்னு
இதான் சுவினை கையில் குத்தி காட்ட போகிறான்.
நம்ப மாட்டாங்க.
அது என்ன தெரியுமா இது?
சுவின் கையில் குத்தி காட்டுவான்.
சுங்காங்கிறது.
இது உயிரோட இருக்கு.
டேடிங்கடா குத்தி குத்தி விட்றாத ஐயா. அதை எடுத்து வாங்கி காட்டுறா. அதை கழிதா வாங்கி.
கழிக்க மாட்டேன்.
இதை கழிச்சு
வேணாம், அந்த காயை போட்டு லாக்கா போடு.
உள்ள வந்துருமானே.
உள்ள இல்லை
நடுவுலையா போடுற, அது வாட்டில் மூடிடும்.
நல்லா நடுவில் எடுத்து போடுங்க.
ஏய் வெறும் இருக்கும்.
சுங்காங்கழுது.
ஓடியா மாதிரி செப்பல் போட்டு நான் பாதி வேலை வாங்கிருப்போம்ல. அப்போலே 1 மணி ஆயிட்டு சொன்னாப்புல. நடுவில் வச்சிருங்க.
திருக்கை.
எப்போதும் இந்த திருக்க வரும்போது இப்படி பெரட்டி தான் வைக்கணும்.
மல்லாக்க
இப்படி மல்லாக்க தான் வைக்கணும். இல்லாட்டா அப்படி அதுல உள்ள முள்ளு வந்து நம்ம காலில் படு தெரியாம மிதிக்கும் போது அது குத்திடும் நம்ம காலை.
சொறி
அதுக்காண்டி தான் இப்படி திருப்பி பெரட்டி போடுறோம்.
ஒரு வழியாக நம்ம இரவு 9 மணி அளவில் வாங்கி முடிச்சிட்டோம். ஆனால் வந்து கடல் மேலே இந்த மாதிரியும் கஷ்டங்கள் இருக்குன்னு சொல்கிறத இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட நம்ம மீன் பிடிக்கிற எல்லா மீனவர்களுக்குமே இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள் ஒரு வருஷத்தில் எப்படியும் ஒரு தடவை ரெண்டு தடவை அமையத்தான் செய்யும். ஆனால் மற்ற நேரங்களில் கொஞ்சம் ஈஸியான முறையிலையும் மீன் பிடிச்சிட்டு வருவோம். அதுக்கப்புறம் காற்று கடல் இந்த மாதிரி சூழ்நிலைகளையும் சந்தித்து நம்ம மீன் பிடிக்கணும். இப்படி தான் ஒவ்வொரு நாள் நம்ம மீன் பிடிச்சிட்டு வர்றோம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்டவ் வச்சிருப்பீல்ல, சமைக்கிறதுக்கு மீன் எடுத்துக்கிறங்க.
லைட் அடிங்க.